He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
India பங்களாதேஷ்க்கு எதிரான ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் 280 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றியை பெற்றிருந்தாங்க. இதை தொடர்ந்து கான்பூரில் நடந்த ரெண்டாவது டெஸ்ட்டில் 7 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இந்த தொடரை 2-0 அப்படின்னு முழுமையாக கைப்பற்றி இருக்கிறாங்க. இப்போ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் நிறைய சாதனைகள் வந்து உண்டாயிருக்குங்க. அதில் வந்து ஒரு 2-3 மட்டும் குறிப்பிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ இந்த பங்களாதேஷுக்கு எதிராக இந்த டெஸ்ட் தொடர் வெற்றி வந்து இந்தியா உள்நாட்டில் தொடர்ச்சியை பெறக்கூடிய 18வது டெஸ்ட் தொடர் வெற்றியாக அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படுது. கடைசியாக 2012 இங்கிலாந்துக்கு எதிராக உள்நாட்டில் இந்தியாவில் 2-1 அப்படின்னு தொடரை இந்தியா இழந்தாங்க. அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட 12 வருஷமாக எந்த டெஸ்ட் தொடர்லையுமே அவங்க தோக்கலை. கண்டினியூவாக இந்த பங்களாதேஷ்க்கு எதிராக ஜெயிச்சது 18வது டெஸ்ட் தொடர் வெற்றியாக அமைஞ்சது. அடுத்த இடத்துல யார் இருக்கான்னு பார்த்தா பக்கத்தில் கூட எவனும் இல்லை. ஆஸ்திரேலியா தொடர்ச்சியாக 10 டெஸ்ட் தொடர்களை வென்றது தான் ரெண்டாவது இடமா ஆஸ்திரேலியா இருக்கிறது. பக்கத்தில் கூட பின்னாடி இல்லை. அந்த அளவுக்கு 18 தொடர் வெற்றிகளை பெற்று உள்நாட்டில் அசைக்க முடியாத ஒரு அணியாக இந்தியா வலம் வர்றாங்க. இன்னொரு விஷயம், இன்னொரு சாதனை என்ன அப்படின்னா, அதாவது ஒரு டெஸ்டில் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி 35 ஓவர்கள்லேயே டிக்ளேர் பண்ணுற நிகழ்வு வந்து கடந்த 70 ஆண்டுகால கிரிக்கெட் வரலாற்றில் ரெண்டாவது முறையாக நடந்திருக்குது. இதுக்கு முன்னாடி சவுத் ஆப்பிரிக்கா ஆரம்ப காலகட்டங்களில் 35 ஓவர்களில் ஃபஸ்ட்டு இன்னிங்ஸில் டிக்ளேர் பண்ணியிருந்தது வந்து ஒரே ஒரு முறை மட்டும் நடந்தது. இந்த 21ஆம் நூற்றாண்டில் அதுக்கு பிறகு இந்தியா ரெண்டாவது முறையாக 35 ஓவர்களில் ஃபஸ்ட் இன்னிங்ஸை ஆடி டிக்ளேர் பண்ணுற அந்த அரிதான நிகழ்வு நடந்திருக்குது. இதுவும் ஒரு சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. அடுத்தது என்ன அப்படின்னா, ஒரு உலக சாதனையை இந்தியா படைச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, அதிக ரன் ரேட்டில் ஒரு டெஸ்ட்டில் அதிக ரன் ரேட்டில் ரன்களை குவிச்ச ஒரு போட்டியாக இது அமைஞ்சிருக்குது. அந்த உலக சாதனையை இந்தியா படைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த பங்களாதேஷ்க்கு எதிராக நடந்த ரெண்டாவது டெஸ்ட்டில் 7.36 ரன் ரேட்டில் ஆடி ரன்களை குவிச்சிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி சவுத் ஆப்பிரிக்கா 6.80 6.80 ரன் ரேட்டில் ஜிம்பாப்வேக்கு எதிராக ரன்கள் குவிச்சிருந்தது தான் ரெக்கார்டாக இருந்தது. அதை பிரேக் பண்ணி இந்தியா உலக சாதனையை படைச்சிருக்கிறாங்க. மூணாவது இடத்துல இங்கிலாந்து பாகிஸ்தானுக்கு எதிராக 6.43 ரன் ரேட்டில் ரன்களை குவிச்சது மூணாவது இடத்துல இருக்குது. இது ஒரு பெரிய உலக சாதனையாக பார்க்கப்படுது. கடைசியாக அஸ்வின் செஞ்ச ஒரு தரமான சம்பவத்தோட இந்த வீடியோவை முடிக்கிறேன். இந்த பங்களாதேஷ் டெஸ்ட் தொடரில் அஸ்வின் வந்து தொடர் நாயகன் விருது பெற்றாப்புல. இந்த தொடர் நாயகன் விருதோடு சேர்த்து இதுவரைக்கும் 39 டெஸ்ட் தொடர்கள் ஆடி 11 முறை தொடர் நாயகன் விருது பெற்றிருக்கிறாப்புல. இதுக்கு முன்னாடி 60 டெஸ்ட் தொடர்கள் ஆடி 11 முறை முத்தையா முரளிதரன் தொடர்நாயகன் விருது பெற்றிருந்தது தான் சாதனையாக இருந்தது. அஸ்வின் அதை வந்து சமன்படுத்தியிருக்கிறாப்புல. ஆனால் அஸ்வின் ஆடினது 39 டெஸ்ட் தொடர்கள் தான். ஆனால் முரளிதரன் ஆடி இருக்கிறது வந்து 60 டெஸ்ட் தொடர்கள். இதில் வந்து கம்மியான டெஸ்ட் தொடர்கள் ஆடி முரளிதரன் சாதனையை அஸ்வின் ஈக்குவல் பண்ணியிருக்காப்புல. இந்த இடத்துல முரளிதரனையே அஸ்வின் தூக்கி சாப்பிட்டாப்புல அப்படின்னு தான் சொல்லணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.